மேம், காட்டன்லயே பட்டுலயே இத்தனை காட்டன் நம்ம கிட்ட இருக்குங்களா? என்னென்ன காட்டன் வச்சிருக்கீங்க?
இது வந்து Chettinad cotton ma'am.
சரிங்க
செட்டிநாடுலயே வந்து நம்மள்ட்ட எயிட்டி கவுண்ட்ஸ் இருக்கு, ஹண்ட்ரட் கவுண்ட் இருக்கு.
சரிங்க. ஓகே.
இது எல்லாமே கலர்ஸ் எல்லாமே டிஃப்ரெண்டான கலர்ஸ் இருக்குங்க மேம்.
டெம்பிள் பார்டர், இந்த மாதிரி வந்து ரெட்டப்பட்ட பார்டர், இந்த மாதிரி நிறைய பார்டர்ஸ்ல இருக்கு. என்ன ரேட் கொடுக்குறீங்க மேம் இது?
சிக்ஸ் டபுள் நைன்ல இருந்து ஸ்டார்ட்டுங்க மேம்.
ஜஸ்ட் சிக்ஸ் டபுள் நைன்ல இருந்து ஸ்டார்டிங் உங்களுக்கு. எல்லாமே உங்களுக்கு குவாலிட்டி ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கும் இல்லையா?
இது கங்கா ஜமுனா பார்டர் வருங்க மேம்.
ஓ, இங்க ஒரு பார்டர், இங்க ஒரு பார்டர், மேல ஒரு பார்டர், கீழ ஒரு பார்டர், சூப்பரா இருக்கு பாருங்க. வயசானவங்க வந்து சின்னவங்க வந்து பெரியவங்க எல்லாருமே கட்டலாம், விரும்பி கட்டுவாங்க.
இது டீச்சர்ஸ் எல்லாருமே வந்து இதை லைக் பண்ணி எடுப்பாங்க. ஆமாங்க மேம்.
ஓகே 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 செமையா இருக்குங்க.
இதெல்லாம் செட்டிநாடுல டைப்புங்க மேம்.
Chettinadu டைப். இந்த மாதிரி காட்டன்ல விதவிதமா வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா இங்க நீங்க மேம கான்டாக்ட் பண்ணீங்கன்னா போதும். கலர்ஸ் பாருங்க, எல்லாமே உங்களுக்கு ரொம்ப அட்ராக்டிவான கலர்ஸ்ல பாத்தீங்க அப்படின்னா கொடுத்துருக்காங்க. இது மேடம் Kanchi cotton.
இதெல்லாம் kanji cotton ma'am.
Kanchi cotton சாரீஸ்லாம் ரொம்ப பிரீமியமா வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா இதெல்லாம் என்ன ரேஞ்சஸ்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது மேடம்?
இது எல்லாமே சிக்ஸ் டபுள் நைன்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது மேம். ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டு நம்ம பிரைஸ் நம்ம இது பண்ணிடலாம்.
சூப்பரா இருக்கு மேம் இந்த கலர்.
ஏன்னா நம்ம ரேட் வந்து கம்மியா கொடுக்கறனால மற்ற கஸ்டமர் வந்து அங்க இவ்வளோ தானே அப்படிம்பாங்க,
அங்க இங்க அங்க கம்பேர் பண்ணிடுவாங்க, அதனாலதான். இதெல்லாம் எவ்வளவு பீஸ் நீங்க ஆர்டர் கேட்டாலும் அவ்வளவு பீஸ் கொடுத்துருவீங்க இல்லையா மேம்?
கொடுத்துருவாங்க மேம்.
மேம் என்ன மேம் எவ்வளவு வெரைட்டி வச்சிருக்கீங்க? நானும் காமிச்சிட்டே இருக்கேன், வந்துட்டே இருக்கு. நீங்களும் ஒவ்வொரு ஷார்ட்ஸ்லயும் பார்த்துட்டே இருக்கீங்க. மிஸ் பண்ணாம பாத்துருந்தீங்கன்னா எல்லா கலெக்ஷன்ஸும் காமிச்சிருக்கோம். எல்லா மல்மல் காட்டன்ல இருந்து ஆரம்பிச்சு எல்லா காட்டன் சாரீஸும்.
கலம்கரி காட்டன், பெங்கால் காட்டன், எல்லா காட்டன், பெங்கால் காட்டன்
இதெல்லாம் பெங்கால் காட்டன். இதெல்லாம் வந்து என்ன ரேட்ல இருந்து கொடுக்குறீங்க மேம்?
மேம். இதெல்லாம் வந்து த்ரீ ஃபிஃப்டில இருந்து இருக்குங்க மேம்.
த்ரீ ஃபிஃப்டில இருந்து நிறைய சாரீஸ் கொடுத்துட்டு இருக்காங்க.
மகேஸ்வரி காட்டன்,
மகேஸ்வரி காட்டன், மேம்கிட்ட இல்லாத காட்டனே கிடையாது. கல்யாணி காட்டன், எல்லா காட்டன் சாரீஸுமே உங்களுக்கு இருக்கு. இதெல்லாமே வந்து குட்டி பார்டர் வச்சு கேட்பாங்க வயசானவங்க, அவங்களுக்காக இந்த மாதிரி காட்டன் சாரீஸ்லாம் நிறைய கலர்ஸ் இருக்கு.
இந்த மாதிரி பிரிண்டட் காட்டன்,
பிரிண்டட் காட்டன், காதி எல்லாமே வீடியோல உங்களுக்கு காமிச்சிருக்கேன், பாரு பாருங்க.
சாஃப்ட் காட்டன்,
வித் பார்டரோட வர மாதிரி கலெக்ஷன்ஸ் நிறைய கலெக்ஷன்ஸ் உங்ககிட்ட இருக்கு.
இதெல்லாம் பிரீமியம் காட்டன்,
பிரீமியம் காட்டன் எந்த சாரி பிடிச்சிருந்தாலும் ஸ்கிரீன்ஷாட் மட்டும் எடுத்துக்கோங்க. நிறைய சாரீஸ் வந்து இவங்க கிட்ட இருக்கு. நல்ல ஒரு ஆஃபர் ரேட்டுக்கு பிரீமியமான சாரி தான் எல்லாமே சேல் பண்ணிட்டு இருக்காங்க.
இது லெனின் காட்டன் இருக்குங்க.
லெனின் காட்டன் உங்களுக்கு இருக்கு. இதுவும் பத்திக் பிரிண்ட், இந்த மாதிரி நிறைய காட்டன்ல நிறைய உங்களுக்கு சாரி கலெக்ஷன்ஸ் மட்டும் நிறைய வச்சிருக்காங்க.
லெனின்லயே பத்திக் இருக்குங்க. இந்த மாதிரி கங்கா ஜமுனா பார்டர் இருக்குங்க.
இதுவும் கங்கா ஜமுனா பார்டருங்க. உங்களுக்கு ஒயிட் பேஸ்ல வேணும் அப்படின்னா இந்த மாதிரி கலர் காம்பினேஷன்ல நீங்க எடுத்துக்கலாம்.
இது பகல்புரி காட்டன் இருக்குங்க.
ஓகேங்க. பாகல்புரி காட்டன், எல்லா காட்டன் சாரீஸும் மேம் கிட்ட அவைலபிளா இருக்கு.
இது டிஷ்யூ காட்டன்,
டிஷ்யூ காட்டன், எவ்வளவு காட்டன் காட்டன்ல என்னென்ன இருக்கு எல்லாமே இருக்கு.
வேல்தாரி காட்டன்
வேல்தாரி காட்டன் இதெல்லாம் ரேட்டு ஸ்டார்டிங்ல இருந்து த்ரீ டபுள் இருந்து ஆரம்பிச்சு த்ரீ ஃபிஃப்டில இருந்து ஆரம்பிச்சு எவ்வளவு ரேஞ்சுக்குள்ள இருக்குங்க?
த்ரீ ஃபிஃப்டில இருந்து இருக்குங்க மேம். இருக்குங்க மேம். த்ரீ ஃபிஃப்டில இருந்து நம்மளது வந்து சிக்ஸ் டபுள் நைன் தான்.
சிக்ஸ் டபுள் நைன்
ஆமாங்க மேம். Chettinadu காட்டன் மட்டும் தான் கொஞ்சம் காஞ்சி காட்டன் இதெல்லாம் டிஃபர் ஆகும். மற்றது எல்லாமே இந்த தான்.
மத்தது எல்லாமே சிக்ஸ் டபுள் நைன் குள்ளேயே பாருங்க. எல்லா காட்டனும் ஒரே இதுல காமிச்சாச்சு. கண்டிப்பா நீங்க பண்ண வேண்டியது ஆர்டர் மட்டும் தான். ஸ்கிரீன்ல தெர நம்பரை கான்டாக்ட் பண்ணி ஸ்கிரீன்ஷாட் மட்டும் எடுத்துட்டு ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க.